அடுத்தபடியாக அசோசியேட் எடிட்டர் சக்தி திரு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Dileep Subrayan master, action choreographer அவர்களுக்கு, சவுண்ட் டிசைனர் அழகிய கூத்தன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வாழை ஆக்ஷன் டைரக்டராக உள்ளே போயிட்டு ப்ரொடக்ஷனாக அது கைமாறினது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரொம்ப ஆக்சுவலாக ஒரு ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் அது. அது அந்த முடிவு எடுத்தது. நான் நிறைய இன்டர்வியூலையும் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன், இதை ஏன் எடுத்தோம்னு சொல்லி. மாரி சாரோட ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரியேறும் பெருமாள் வந்து நான் அவர் கூட கர்ணன், மாமன்னன், வாழை, அடுத்து பைசன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரோட ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கதை சார்ந்து இருக்கும் எல்லா விஷயங்களும், அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதில் அதை தாண்டி வாழை ஏன் எனக்கு ரொம்ப முக்கியம்னா, ஆல்ரெடி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி பெரிய ஒரு லாஸ் இருந்துச்சு லைஃப்பில். ஆனால் ஒரே ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, இதே சினிமாவில் தான் சம்பாரித்தோம், இதே சினிமாவில் தான் விட்டோம், அதே சினிமா எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சினிமாவை நீங்கள் உண்மையாக நேசிச்சிருங்களா, நீங்கள் செய்கிற தொழிலை நீங்கள் உண்மையாக நேசிச்சிங்கன்னா அது திருப்பி எப்போ வேணாலும் கொடுக்கும். ஆனால் அதை எந்த தருணத்துலேயும் நம்மளை இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு விட்டுட்டு போகாமல் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக அது திருப்பி கொடுக்கும். அதுதான் இந்த வாழை எனக்கு. ஸோ ரொம்ப நன்றி மாரி சார், ரொம்ப நன்றி. நவீன் ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஏன் என்னை தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. நான் இன்ன வரைக்கும் அந்த கேள்வி வந்து எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன் என்ன சூஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. மேபி அது சினிமா தான் அது சேர்த்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹாட் ஸ்டாருக்கு ரொம்ப நன்றி, ரெட் ஜெயின்ட்க்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனும், Theni sir, Kumar sir, editor sir, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும். நான் வந்து படம் வந்து நேற்று முந்தா நேற்று வந்து தெலுங்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு, சிரஞ்சீவி சார் படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அங்கே இருக்கிற டிரெக்டர்ஸ், அங்கே இருக்கிற ஏடிஸ் எல்லாருக்கும் கூப்பிட்டு ஒரு ஷோ போட்டேன்.
சப்டைட்டில் ஓடிட்டு இருந்துச்சு, தமிழில் தான் படம் பார்த்தாங்க. எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்களோ செகண்ட் ஹாஃப் வந்து அவங்களால இங்கே என்ன ரியாக்ஷனோ அதோட டபுள் மடங்கு அங்கே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு கோ டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து, சார் இந்த படம் தெலுங்கு டைரக்ஷன் யூனியனுக்கு இந்த படத்தை தயவுசெய்து போட்டு ஸ்க்ரீனிங் பண்ணுங்க, இந்த படம் வந்து அவங்க சொன்னதுன்னா இது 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 வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி சார் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு படம் திருப்பி வருமானு தெரியாது, தயவுசெய்து எல்லா லாங்குவேஜ்லையும் இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணுங்க, எல்லா மொழிக்கும் இது இது பண்ணுங்கன்னாங்க. அதுதான் இந்த வாழை கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். மாரி சார் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. வந்தவருக்கு எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக ப்ரெஸ் அண்ட் மீடியா இந்த படத்தை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு, அதை தாண்டி இந்த படத்தை எங்கள் கையிலேருந்து வெளியே போனதுக்கும் மக்கள் அவங்க கையில் தூக்கிட்டு இந்த வாழையை கொண்டாடினாங்க. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
வாழை ரிப்பீட் மோட்ல போயிட்டு இருக்கு. அதோடைய பாடல்களும் சரி, அதோடைய இசையும் சரி. சந்தோஷ் நாராயணன் சார், ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் வாழையில் வந்து நான் I think press மீட்டில் வந்து இந்த படத்துக்கு பிடிச்சதுன்னா please spread the word and சப்போர்ட்னு ரொம்ப எக்ஸைட்டடாக கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்குது. எங்களோட ஃபுல் வாழை டீம் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And I'm very happy to see 2012 to 15க்குள்ளே film மேக்கர்ஸாக start பண்ண நிறைய பேர் ஃப்ளையிங் வெரி ஹை. அவங்க சூப்பராக பண்ணுறாங்க. ரஞ்சித், மாரி, அப்புறம் இப்போ Nalan is making an amazing film with Karthi sir and Karthik Subbaraj. அவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப அவங்க எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஜேர்னியில் போகிறது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் கலெக்டிவாக நிறையா நல்ல படங்கள் வந்து ரெவன்யூ க்ரியேட் பண்ணும்போது கண்டிப்பாக I think ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே சினிமா போகும். அண்ட் வாழை வந்து ஒரு டெஃபினெட்லி பெஞ்ச் மார்க் ஃபிலிம். எனக்கு வந்து two of my all time top films in தமிழில் வாழை கண்டிப்பாக இருந்திருக்கு. அண்ட் அது இப்படி ஒரு சக்ஸஸ் பாத்துக்குள்ளே பயங்கர இமோஷனலாக கனெக்ட் ஆகிற விஷயம் பார்க்கும்போது பயங்கர செம ஹாப்பியாக இருந்தது. Congrats to the whole team. நிறைய பேர் எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. And thanks to you media and audiences for making Vaazhai ஒரு historical film. Thank you.
திவ்யா மாரி செல்வராஜ் அவர்கள் மற்றும் மாரி செல்வராஜ் அவர்கள் இதை பெற்றுக்கொள்வார்கள். Farmers master plan production. அடுத்தபடியாக ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து ஓகேவா? Yes, thank you so much. So அடுத்ததாக பேசுறதுக்கு திவ்யா மாரி செல்வராஜ் அவர்கள், ப்ரொடியூசர் திவ்யா மாரி செல்வராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். இந்த 25வது நாள் வந்து ஒரு நன்றி கூறல் ஒரு நாளாக தான் நான் எதிர்பார்க்குறேன், சொல்கிறேன். முக்கியமாக மீடியா நண்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் இந்த படம் வந்து ரீச் ஆயிருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்புறம் இந்த படத்தில் பணியாற்றிய எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி. நன்றி.
என்ன இவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க, நான் போய் உட்கார்றதுக்குள்ள முடிச்சிட்டீங்களே மேம். எஸ், அடுத்தபடியாக இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள்.